ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் எங்களுக்கு கோயில் தரிசனம் கிடைச்சிது. இன்றைத்தான் புரட்டாசி மாதத்தில் வார முதலாவது புரட்டாதி சனி. கட்டாயம் இதை பிடிக்க வேணும். இந்த கிழமை பிடிக்காட்டி இனி அடுத்த கிழமை தான் என்ன செய்யலும். அடுத்த கிழமையும் கூட சரஸ்வதி பூசைன்றபடியாக இந்த கிழமை கட்டாயம் பிடிக்க வேண்டிய கட்டாயம். நாங்கள் சிவன் கோயில், அதாவது நல்லூருக்கு பின் வீதியில் உள்ள சிவன் கோயிலுக்கு போய் சிட்டியில் நாங்கள் எங்களோட தெய்வத்தை கும்பிட்டு இந்த எள்ளெண்ணெயை எரித்தோம். பல மக்கள் வந்துச்சுன்னா மிஞ்சி ஒரு இந்த சிட்டியில் விளக்கு ஏற்றுறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், கோயில் விளக்கைத்தான் பயன்படுத்த வேணும். மற்ற செய்த விளக்கில் நாங்கள் எள்ளெண்ணெயை எரிக்கக்கூடாது. எங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்க வேணும். புரட்டாதி வந்தாலே ஒரு விரத மாதங்கள் எல்லாம் தொடங்கிடும். எல்லாரும் இந்த கிழமை எரிக்காட்டி இனி சரஸ்வதி பூசை முடிஞ்சவுடனே கட்டாயம் எரியுங்கோ. இது ஒரு சம்பிரதாயமாக எங்களுக்கு இருக்கிற எல்லாம் நீங்கும். சரி, இன்னொரு விளக்கில் உங்களை காண்றேன். ஓகே, பாய்.